Hi friends, welcome to Mugalur Stars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒசூரில் இருக்க பல வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்க ஒரு சுமார் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்க ஒரு பாத்திர கடை தான். அந்த கடையில் என்னென்ன பொருளெல்லாம் இருக்குன்ட்டு நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கடை எதுக்கு ஃபேமஸ்னால், நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அதுக்கு ரிட்டன் கிஃப்ட் பண்ணுறதுக்கு, ஒரு புதுசாக தனி குடித்தனம் போகிறவங்க, இல்லை புதுசாக வீடு கட்டி போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வேறு எங்கேயும் போகவே தேவையில்லைங்க. ஸ்டவ் முதற்கொண்டு குக்கர் எல்லாமே, எலக்ட்ரிக் ஐட்டம், ரைஸ் குக்கர்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க இப்போது இந்த கடையில் என்னென்ன பொருள் இருக்குன்னு இந்த வீடியோவில் நான் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. இப்போது வந்திருக்க இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய அதாவது ஃபங்க்ஷனுக்காக வேண்டிய ப ஃபங்க்ஷன்ஸ், ஒரு ஃபங்க்ஷன் செய்யணுன்னா என்னென்ன பெரிய பாத்திரங்கள் தேவையோ, அதுக்கப்புறம் ஸ்டீல் கடாய், அயன் கடாய் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கரெல்லாம் ஏதாவது ரிப்பேருன்னா நமக்கு வந்து ரெடி பண்ணி தருவாங்க. அதுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். பாருங்கள், இங்கே இந்த அண்ணா தான் குக்கர் ரெடி பண்ணுறதுல ரொம்ப கை தேர்ந்தவர்னே நம்ம சொல்லலாம். டக்குன்னு விசில் வராத குக்கரும் விசில் வந்துடும் இந்த அண்ணா வந்து ரெடி பண்ணாலே. இதுதாங்க இந்த இடம். அதுக்கு கொஞ்சம் அப்படியே நம்ம முன்னாடி போனோம்னா நம்ம அந்த கடையில் வந்து எல்லாமே ஏ டு Z பாருங்கள், இந்த கடை தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம கடைக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து இந்த கடையை பற்றின ஒரு ஐடியா கிடச்சிருக்கு உங்களுக்கு. இனி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் ஏதாவதுன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒசூர்காரங்க இல்லை இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான திங்ஸை வாங்கின ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையை ட்ரை பண்ணலாம். அதாவது சிங்கிள் பீஸ் எடுத்தால் கொஞ்சம் விலை எவ்வளோ கூட இருக்குமோ, அதாவது ரிட்டன் கிஃப்ட்னா லம்பாக எடுக்கும்போது கண்டிப்பாக ரொம்ப விலையை குறைச்சி தருவாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகலூர் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.